உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சனி பகவானின் வக்ரம். இந்த சனி பகவானின் வக்ரமாகப்பட்டது ஜூலை பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தி நாட்கள் முப்பத்தி மூணு நாட்கள் வருது. நூத்தி முப்பது நாள் கணக்கு வச்சுக்கலாம். ஆனா இந்த சனி பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பின்னோக்கி பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய இந்த சனி பகவானின் வக்ரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதைத்தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்கிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா கிடைக்கும். இப்போ வந்து துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு போய் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருனால துலாம் ராசிக்காரராகிய நாங்கள் நிறைய இடத்துல ஃபைனான்ஸுக்கு பணம் கட்டணும், நிறைய வட்டி தராங்கன்னு சொல்லி நாங்கள் நகையெல்லாம் விற்று அந்த ஃபைனான்ஸில் பணம் போட்டோம், அங்கேயும் ஏமாந்துட்டோம். ஃபைனான்ஸ் மூலியமாக சீட்டு போட்டோம், அங்கேயும் ஏமாந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் மூலியமாக ஒரு நல்ல நிலைமைக்கு வரல அப்படின்னு சொல்லி ஃபைனான்ஸ் ஆரம்பித்தோம், அதுலேயுமே தோற்று போயிட்டோம். இது மாதிரி ஒவ்வொன்றா அடி மேல் அடி விழுந்து நாங்கள் இருக்கிற இடம் தெரியாமலேயே காணாமல் போயிட்டோம். இன்னைக்கு ரொம்ப வறுமை, ரொம்ப கஷ்டம், அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல இந்த எட்டாம் இடம் என்பது அடி வயிறு, அடி கர்ப்பம், அந்த வயிறு பிரச்சனை, வயிற்றுல கட்டி, இதுக்கு வந்து டாக்டர் போய் பார்த்தோம், அலோபதி போய் பார்த்தோம், எத்தனை டாக்டர் பார்த்துமே இன்னைக்கு வரைக்குமே விட தெரியல. எங்க காசு போனதுதான் மிச்சம். நாங்க என்ன துலாம் ராசியா இல்ல துக்கப்படக்கூடிய ராசியா நீங்களே சொல்லுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க. அப்போ இந்த துலாம் ராசிக்கு வந்து அந்த குருவும் மாறி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்த குரு அஞ்சாம் பார்வையாக எங்க ராசியவே பார்க்கிறாரு. இது நல்ல விஷயம் தானே, நல்லதானே எங்களுக்கு நடக்கணும், நடக்கல. அதே சமயத்துல இந்த சனி பகவானும் ஐந்தாம் இடத்திலிருந்து மாறி ஆறாம் இடத்துல போயிருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு உபஜயஸ்தானத்துக்கு சனி பகவான் போறது நல்ல விஷயம் தானே, நல்லதான் நடக்கணும், நல்லது நடக்கல. இந்த கேது பகவானும் என்னுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே. பதினொன்னாம் இடத்துல கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம்தான். எங்களுக்கு எது நல்லது நடக்கல.
இந்த ராகு பகவான் ஆப்பட்டது எங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போய் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவானும் பார்த்து அந்த ராகு தன்னுடைய விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவா இருக்கிறார். அதுவும் நல்ல விஷயம் தானே. எங்களுக்கு எந்த ரூபத்திலையும் எதுலையுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கவே இல்லை. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்க்கும்போது எங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதி தனாதிபதி செவ்வாய் பகவான் எங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல நீச்சமாயிட்டார். பத்து நாள் இருபது நாள் இருந்தா கூட ஜமாளிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாச காலங்கள் அங்கே நீச்சமாயிட்டாரு. எங்க தொழில் போச்சு, எங்களுடைய வருமானம் போச்சு, எங்களுடைய பிஸ்னஸ் போச்சு, எங்களுடைய வியாபாரம் போச்சு, வேலையில நல்ல பேர் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ உழைச்சோம், நல்ல நிம்மதி இல்லை, நல்ல வருமானம் இல்லை. திடீர்னு வேலை செஞ்சுட்டு இருந்தோம், தூக்கிட்டாங்க, வேலை இல்லை, அவ்வளோதான், இப்போ உனக்கு வேலை பீரியட் முடிஞ்சிச்சு, எங்களுக்கு உன்னால் வேலை எங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது அப்படின்னு பெரிய பெரிய கம்பெனிலேருந்தே எங்களை தூக்கிட்டாங்க. இவ்வளவு கஷ்டத்திலிருந்து நாங்கள் எப்படி நிம்மதியாக வர்றது? அப்போ இந்த பீரியட்ல தான் சனி பகவான் வக்ரம். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து வக்ரமானார். அப்ப அந்த வக்ரம் ஆகும்போது சுறுசுறுப்பா வேகமா பாடுபட்டு கடன் அடைச்சிடலாம், நம்ம கஷ்டத்திலிருந்து வெளியில வந்துடலாம், நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் அப்படிங்கிற வேகம் விவேகம் எல்லாம் வருது. அது போக எப்படியாவது நம்ம இந்த வம் இந்த நம்மளுக்கு இருக்கக்கூடிய வழக்கில் ஜெயிச்சிடலாம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைச்சிடலாம், நாம் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு போராடி இன்னைக்கு புறப்பட்டுட்டோம். கண்டிப்பாக நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. துலாம் துக்கம் அல்ல, துலாம் தூள் கிளப்பும் அப்படிங்கிற பொசிஷனுக்கு நீங்க வந்தாச்சு. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எல்லாருமே நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிசினஸை தொழிலை மூடிட்டு போகக்கூடிய டைம் வந்தாச்சு, இழுத்து சாத்தக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதை தாண்டி உங்களுடைய கடன் அடைக்க போறீங்க, உங்களுடைய கஷ்டத்திலிருந்து விலக போறீங்க, உங்க வம்பு வழக்குலேருந்து உங்களுக்கு எல்லாமே ரிலீஃப் கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு டைம் இப்ப வந்தாச்சு.
அது மட்டும் இல்லை, இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையா உங்க ராசியை பார்த்து அந்த குருவும் சுக்கிரனும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை, வெற்றி ஸ்தானத்தை அந்த குருவும் சுக்கிரனும் இரண்டு சுபகிரகங்களும் அந்த மூன்றாம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வெற்றியை அள்ளி வீசப்போகிறது. கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில படாத கஷ்டப்பட்டுட்டீங்க, எத்தனை பேர்த்துக்கு உதவி செஞ்சீங்க, எத்தனை பேர்த்துக்கு நல்லது செஞ்சீங்க, யாரும் திரும்பி பார்க்கவே இல்லை. இன்னைக்கு உங்களுடைய கை கால் தான் உங்களுக்கு கதி. அப்போ உங்களுடைய உழைப்பால, உங்களுடைய திறமையால நீங்க வளர்வீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, உங்களுடைய குடும்பத்தோடு நீங்க நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. அது போக உங்களுக்கு வந்து இப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னா உங்களுக்கு தனாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஆகிய இந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த செவ்வாயை சனி பகவான் பார்க்கிறாரு. செவ்வாயும் சனி பகவானும் பார்க்கிறாங்க. இதனால என்னாகும்? கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கொஞ்சம் மன கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போக இப்போ வந்து மனைவி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு தையல் கடை, ஒரு பியூட்டிஷியன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸில் கணவர் தலையிட்டு உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள ஏதாவது ஒரு பத்திர வேலைக்கு வேண்டாம்னு சொல்லலாம், அவங்ககிட்ட ஏதோ ஒன்றும் தாறுமாறாக பேசிடலாம். இதனால உங்களுடைய பிஸ்னஸும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்க தப்பிச்சுக்குவீங்க. அப்ப இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாய் பத்திரம், கை பத்திரம் இப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்ல முன்னேற்றம் இருக்குது. இதுல வரக்கூடிய தடைகளை நீங்க எப்படியோ ஜமாளிச்சுக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுனால, பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அது போக ஆஹ் ஆஹ் சனி பகவான் ஆகப்பட்டது உத்திராட்டாதி நட்சத்திரத்துல பயிற்சி ஆகிறதுனால, அதே இப்ப இந்த சுக்கிர பகவான் அந்த துலாம் ராசியில ஆஹ் சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் உத்திராட்டாதி நட்சத்திரத்துல பயிற்சி ஆகிறதுனால அதில் டிராவல் பண்றதுனால இந்த துலாம் ராசிக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துக்கும் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கும் சம்பத்து சகல சௌபாக்கியங்களையும் அடையக்கூடிய யோகம் சுவாதி நட்சத்திரத்துக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் இருக்குது. அப்ப நீங்க வெற்றி மேல் வெற்றி அடைவீங்க. உங்களால முடியாத காரியமே இல்லை. நீங்க லோன் வாங்கினாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணினாலும் சரி, நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு வேலைக்கு போனாலும் சரி, எல்லா விதத்திலையுமே சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, பேரும் புகழும் கண்டிப்பாக தேடுவீங்க. துலாம் தூள் கிளப்ப போகிறது, கண்டிப்பாக இது நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பெண்களும் முயற்சி பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க கணவன்மார் நல்லா பார்த்துக்கிட்டு அவங்களும் சம்பாதிப்பாங்க, சாதிப்பாங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் இந்த பதிவு பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்குறது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கிறது. ரொம்ப நன்றி. நிறைய பேர் இந்த ஜாதகத்தை எங்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் பார்த்து சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.